தமிழகத்தில் என்ன நடக்கிறது? மறைமுகமாக ஒரு மன்னர் ஆட்சி நடக்கிறது. ஒரு குடும்பத்திற்கான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கருணாநிதிக்கு பிறகு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பிறகு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி. டிக்கெட் இல்லாமல் தேனேறி வந்த கருணாநிதிக்கு இத்தனை ஆண்டு காலத்திலே கருணாநிதியுடைய சொத்து என்ன? திமுக இருந்தா பரவாயில்ல, அந்த கூட்டணியில் இருக்கிறான் பார், அவர்களும் ஒரிஜினல் திமுக விட அவன் தான் திமுக காரன் மாதிரி இருக்கிறான். கூட்டணி கட்சி. அதுல இந்த காங்கிரஸ்ல ஒருத்தர் இருக்கான் பாரு, செல்வ பிறந்தகன் ஒருத்தர். இன்னைக்கு திமுக அடிவருடிகளாக, கொத்தடிமைகளாக இன்னைக்கு தங்கள் அடையாளத்தை மறந்து இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய இயக்கம். காங்கிரஸ் கூட 100 ஆண்டு காலம் சரித்திரம் கொண்ட காங்கிரசும் இன்றைக்கு திமுகவின் காலடியிலே இன்றைக்கு விழுந்து கிடக்கிறது.